ஐயா சுனாபானா சுனாபானாவுக்கே இந்த நிலைமையா? உங்களை நினைக்கும் போது எனக்கே ரொம்ப வைத்தறிச்சலா இருக்கு.
அந்த மாதிரிலாம் நினைக்காது, வயிற்றுச்சலா இருக்கா?
ஏதோ வயிற்றுல
இந்த வயசுல இப்படி ஆயிடுச்சு.
ஆமாம்மா, என்னன்னு தெரியல ஒரு மாதிரி.
யாராருக்கோ என்னென்னமோ வருது.
ஆமா, எனக்கு ஒன்றும் வர மாட்டேங்குதுங்கிறீங்களா?
ஒரு கொண்டையும் வர மாட்டேங்க. ஐயா ஐயா
உங்களுக்கு ஒரு பொண்ணு வர மாட்டேங்குது. உங்களுக்கு ஒரு கல்யாணம் இது நடக்க.
அப்படி சொல்லணும். எனக்கு கல்யாணம்மா,
ஆமா, கல்யாணமா கல்யாணம் நடத்த முடியாட்டியும்
அதுக்கு யாருங்க ரெடி ஆயிட்டேன். இன்னும் ரெண்டு நாள் இல்லை.
என்ன
அடிக்க ஆரம்பிச்சுட்டேன்.
அல்ல அல்ல,
இப்பவே பழகுனாத்தேன்.
உங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பா கல்யாணம் பண்ணி தான் பார்க்க முடியல.
இன்னும் ரெண்டு நாள் இல்லை. சீக்கிரம் நேரடியா புரியாட்டா
அப்படியா? உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதான் நட்பு.
உடுக்கை கலைவதால் நட்பு. சரி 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 சரி.
செம்பினால் செய்யப்பட்ட உடுக்கு,
செம்புடுக்கு,
இரும்பினால் செய்யப்பட்ட உடுக்கு, கரும்பினால் செய்யப்பட்ட உடுக்கு, மரத்தினால் செய்யப்பட்ட உடுக்கு.
இரும்புடுக்கு, கருப்புடுக்கு, மர உடுக்கு, மர உடுக்கு.
நீங்க பேசுறீங்க, எல்லாரும் சிரிக்கிறாங்களே, என்ன காரணம்?
ஏங்க நீங்க கேட்டதுக்கு நான் சொன்னேன்.
இல்ல, நீங்க சிரிக்கிற அளவுக்கு இப்ப எதுவும் நீங்க
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் கேட்டுக்கலாமா?
என் பொழப்பு இங்க சிரிப்பா சிரிச்சு போய் கிடக்குது.
கேளுங்க தம்பி, கேளுங்க.
செம்பினால் செய்யப்பட்ட உடுக்கு செம்புடுக்குன்னு நீங்க, அப்பனா கரும்பினால் செய்யப்பட்ட உடுக்கு.
அதனால சொல்லியாச்சு கரும்பு கொடுக்கணும். எத்தனை ஆச்சு?
நீங்க பேசுறதுக்கு சிரிக்கிறதுக்கு எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
அதான் என் பொழப்பு இங்க சிரிப்பா சிரிச்சு போயிருக்குன்னு.
சரி, எனக்கு அதெல்லாம் இருக்கட்டும். உங்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு ஒரு தோரணைக்கு எப்படி தெரியுதுன்னா,
ஆமா, உடுக்க பத்தி விசாரிங்களே, என்ன உடுக்கு விசாரமா விசாரணை? இப்போ காலையில நீங்க உடுக்க வாங்க வந்தீங்களா?
எங்க இந்த சிவபெருமான் வந்து என்ன என்ன அது என்ன வாகனம்னா அவருக்கு
ஆ, தங்கைக்கு நெருப்பிட்டு ஆ எரும மாடு இல்லை அவருக்கு அந்த மாதிரி வாகனம்.
காளை வாகனம்.
ஆ ஆ ஏன் காலைல?
அக்காளை ஏறி காளை மீது அம்மாளை போட்டு கழுத்துல வந்து கொன்றை மாலை அணிந்துதான் அவர் வெளியே கிளம்புவார்.
சரி சரி. ஆ, மாலை போட்டு மாலை.
செம்புடுக்கை ஆட்டி அச்சங்கை ஊதி சங்கு ஊதிதான் வெளியே
ஆ சங்கு ஓ நமச்சிவாய அப்படின்னு சங்கூதி.
ஹரஹர மகாதேவ்
சம்போ மகாதேவா.
அந்த ஊத சங்க ஊதி அங்க அன்னஞ்சை உண்ணினான்.
அன்னைக்கு
அன்னஞ்சை உண்ணினான் உண்ணான்னா சாப்பிட்டாரு.
இல்ல இங்க பேசிக்கிட்டு இருக்க, இப்ப போய் அடிச்சுக்கிட்டு இருக்க.
ஏன் அப்படி இல்லை, அவருடைய திறமை காட்டுற நேரம் அந்த நேரம்.
அது தொழில்
அதாவது நம்ம என்ன பேசுறோம்னு வெளியே தெரிய விடக்கூடாது என்பதற்காக அது ஒரு முயற்சி.
அப்படின்னு நம்மளுக்காண்டி அவர் புடுக்கடிக்கிறார்,
அப்ப நீங்க இங்க என்ன தொழில் பாக்குறீங்க?
புடுக்கடிக்கிறோம். இது சி காவல் பார்க்கிறோம்.
காவலா?
ஆமா
காவல்னா ஏதோ பெரிய திரவியங்கள், கோடான கோடி மாணிக்கம் போயிட்டு வருது.
ஆமா, யாரும் அவுத்துட்டு போயிடுவாங்கன்னு நான் தான் காவல் இருக்கிறேன்.
ஏன்
ஆறு ஆறு மணி வரைக்கும் எங்க பாதை அப்படியா
இதை நீ கட்டி தொங்க விடு, இதை யாரும் அவுத்துட்டு போகவே மாட்டாங்க.
எடுத்துட்டு போவாங்க. ஆடு மாடு ஆடு மாட்டுக்கு இது பால் பண்ணணும்னு எடுத்துட்டு போனா போயிடுவாங்க.
அதுல இதுல வர்ற ஒரு வாடை இருக்கு பாருங்க. சரி மச்சான், அப்ப நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஆமா ஆமா.
ஆனா ஐயா முதல்ல எடுத்து செல்ல செல்ல பாக்குறாரு, மணி என்னாச்சு மணி என்னாச்சு.
சரி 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 சரி.
அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆ
சீக்கிரம் வள்ளியை சந்திச்சு வள்ளிக்கு எனக்கு உனக்கு தான் ஒன்றும் ஆகல,
ஆ எனக்கு எனக்கு ஒண்ணுமே ஆகலைங்க, என்னன்னு தெரியல.
கல்யாணம் தான் பண்ணி பார்க்க முடியல கடைசியா உனக்கு.
கர்மா என்னாச்சும் பண்ணி பார்க்குறேங்கிறியா?
அதான் சொல்லலையா?
ஆ நீ சொல்றது அப்படித்தான் இருக்குது.
ஏன் ஏட்டு நிமிஷம் பேசுற?
இதை நீ போய
அவசரம். கல்யாணம் தான் பண்ணி பார்க்க முடியல, ஒரு குழந்தை பாக்கியத்தையாவது உனக்கு பார்க்க.
நான் பாக்கியத்தோட இருந்தா தான் குழந்தை பிறந்திருப்பேன். பாக்கியம் பாக்கியம்
ஏய், பாக்கியம் தான் கிளவியா போச்சு. அந்த பாக்கியத்தை நீ என்ன ஆக போற?
பாடுறா பாடுறா, எனக்கு எதுவும் வாய்ப்பு இருக்காது பாடுறா.
என்ன வாய்ப்பு உண்டா?
ஆ கல்யாண கல்யாண நாடி ஓடுதானமா, குடிச்சு பாடுறா.
கல்யாணம் அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பாருங்க.
நாடி ஓடுதா?
ஆ குடிச்சு பாடுறா.
எதுல ஓடுது? எத?
சரி, எப்படியோ இந்த இந்த பையன் கொஞ்சம் அமைதியா இருந்தாப்ல, அமைதியா இருந்த பையனா இங்க வர்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டீங்க.
ஏய், குஞ்ச புடிச்சு பாரு.
வந்துடுறியா? நம்ம கூட சேர்த்துட்டாலே வந்துடுவேன்.
ஏய், குஞ்ச
முதல் எப்படி இருந்தா அப்படின்னா ஆட்டுக்குள்ள குட்டியோட தலையை மறைச்சுக்கிட்டே தான் அந்த குட்டி அலைஞ்சு.
ஆமா, அடிக்கடி தலையை காட்டுது.
இப்ப என்னன்னு தெரியல, வெறி கொண்டு தெரியுது.
ஆமா ஆமா.
மச்சான், இப்ப நீங்க யாரு, எப்படிப்பட்ட ஆளு, அவங்க லட்சணம் பூரா எனக்கு தான் தெரியும்.
சரி மச்சான். ஆ உங்களை பார்த்தோன்னே நான் தெரிஞ்சு ஏன் லட்சணம்.
அது போல நான் எப்படி என்னோட இப்போ உங்க விஷயம் வந்து எனக்கு மட்டும் தெரியும்.
ஆ ரொம்ப விஷயம் வெளில சொல்ல வேண்டாம்.
இல்ல இல்ல எனக்கு தெரியும், ஆனா நான் யார்ட்டையும் சொல்றது இல்லை.
சரி சொல்லாதீங்க, வேணாம் வேணாம்.
ஆனா நீங்களே சாட மடையா சொல்லிட்டு தான் இருக்கீங்க.
என்னன்னு ஏன் விஷயத்தையா?
என்னன்னு தெரியுமா?
என்னது?
அண்ணனோட நண்பர் வந்து நமக்கு அண்ணன், தம்பியோட நண்பர் வந்து நமக்கு தம்பி, அக்காவோட தோழி வந்து நமக்கு அக்கா, தங்கச்சியோட தோழி நமக்கு தங்கச்சி, பொண்டாட்டியோட தோழி.
அண்ணே, தம்பி, அக்கா, தங்கச்சி, பொண்டாட்டி.
இது என்ன அர்த்தம் உங்களுக்கு புரியுதா இல்லையா?
என்ன
சொல்ல தெளிவா.
என்னமோ கிளப்பி விட்டு போங்க.
இப்ப வீட்டுக்காரம்மாவோட தோழி யாருன்னா உங்க யாருக்கும் தெரியுமா தெரியாதா?
ஐயோ, ஓ சரி, நீங்க அப்படி வரீங்களோ?
தெரியும் தெரியும்.
இப்ப அந்த பிள்ளைய வச்சிருக்காப்புலங்கிறத தெளிவா சொல்றீங்க. என்ன நீ இவன் என்ன
இல்ல இல்ல, உண்மைதானா?
தோழி யாருன்னு முதல்ல தெரியணுமே உங்களுக்கு. அது தெரியாது உங்களுக்கு. எனக்கு மட்டும் தெரியும். ஏ சிரிக்கிற மாதிரி இப்ப நீ இப்ப நீ வேலை
ஏங்க, நீங்க என்ன வெளியே சொல்றீங்க? என் தம்பியா அந்த விஷயத்தை தான்.
எனக்கே இப்பதாயா புரியுது.
இல்ல இல்ல, என் தம்பியா அந்த விஷயத்தை தானே சொல்லி மலக்கிறத.
தம்பி. இல்லை, இதை நான் ரொம்ப நாளா மல்லாக்கப்படுத்திட்டு வண்டியில யோசனை பண்ணிட்டே இருக்கிறது யார் சொல்றது தம்பி. ஆனா இப்ப எனக்கு ஒண்ணு தெரிஞ்சு போச்சு. வெள்ளச்சாமி எப்படிதான் சிரிப்பாரு, எதுக்கு சிரிக்கிறாருன்னு எனக்கு தெரியாது. இந்த சிரிக்கிற நேரத்துல அடுத்து என்ன பேசுறதுன்னு அவர் யோசனை பண்ணிக்குவாரு. அது மாதிரி ஏய் மத்தி தான் கணிக்கிற, நீ எது கணிக்கிற?
அழுது அழுகா சிரிக்கிறப்ப சிரியா பொழப்பு தான் சிரிப்பா சிரிச்சு பார்த்தேன். இப்ப என் பொண்டாட்டியோட ஃப்ரெண்டை நான் கேட்கிற
நீ வச்சிருக்கிற விஷயத்த நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன்.
ஏன் சொல்லிக்கிட்டு நல்லா அதை வந்து இதை மட்டும் கட் பண்ணி விட்டுறீங்க. இல்லாட்டி வீட்டில் விளக்கம் வாத்தாடி வாங்க முடியாது.
இனி உன் வீட்டு பக்கம் நான் வரவும் மாட்டேன். ஏன்னு கேளு.
அதான் மோதி விட்டாச்சு, அப்புறம் எங்கிட்டு நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டாச்சு. அப்புறம் என்ன
பொண்டாட்டியோட தோழி வீட்டுக்கு வந்துச்சுன்னா நம்ம வாங்க வாங்க.
ரொம்ப பயண்டாள்தான்.
அதே சமயத்துல உனக்கு நண்பனா உன் வீட்டுக்கு வரேன்னு வச்சுக்க, அங்க என்ன சொல்லுவேன்?
ஏன் பொண்டாட்டி
குடிச்ச அப்பா வந்திருக்காரு பாப்பா.
நல்லா இருக்கீங்களா? வாங்க ஸ்தபா, நல்லா இருக்கீங்களா? ஆமா ஸ்தபா. அது இப்படி லஸ்தி நல்லா இருக்காங்க.
சித்தி எல்லாம் சித்தி நல்லா இருக்காங்களா?
ஒரு மறைவில் இருந்துக்கிட்டு டீ ஆற்றிக்கிட்டு போனேன், சித்தப்பனோட போனேன். சித்தியெல்லாம் நல்லா இருக்காங்களா?
அறிவாப்ல உன் தங்கச்சி வள்ளியை கல்யாணம் பண்ணணும்,
ஓஹோ,
சரி,
நான் கல்யாணம் பண்ணணும்,
நீங்க எதுக்கு?
அப்புறம் நீயே பண்ணிட்டு போ.
ஐயா அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க.
அப்புறம் என்ன கதை, என்ன கதை கதை நடத்துற, என்ன கதை நடத்துற நீ?
எனக்கு
ஏயா முறையே வள்ளிக்கு வள்ளிக்கு
என்ன
நீங்க அப்படி சொல்லாதீங்க. நீங்க விளையாடுறீங்க எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கு.
உனக்கு கல்யாணம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. போதுமா? இந்த பொண்ணு பெரும்பாலும் இந்த முதலிரவுக்கு வர்ற பொண்ணு மாதிரியே வருது. அதுக்கு என்ன காரணம்? எப்பவுமே அன்றளந்த செந்தாமரை போல்
ஆமாமா.
முதல்ல இப்படித்தான் வருவாங்களா?
முகம் எப்ப இந்த தலை நிறைய பூவு, அப்படி இந்த தலைய தலைய சேலை,
கூந்தல கூந்தல எடுத்து விடுறா.
முன்னழகும் பின்னழகும் கண்ணிலே நின்றிருக்கும் முடியழகும் சடையழகும்
ரேட்
ஒன்றையொன்று வென்றிருக்கும் கண்ணழகு கீழில்லா கனியழகு சிறந்திருக்கும் மன்னவனில் சன்னதியில் மற்றதெல்லாம் சிறந்திருக்கும்.
அம்புட்டு சியாடா.
அந்த
நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன்.
நிலைமையில் மீது
நாள ஒளி வந்து தீரே.
ஏய்
ஏ மாமா என்ன பண்றியா மாமா?
நீ வாட்டுக்கு பேசிருந்தா நாங்க என்ன பேச யார்கிட்ட பேசுறீங்க?
என்னப்பா இடையில கிரிக்க
உங்கள்கிட்ட தாங்க.
என்ன கோபப்படாதீங்க மாமா.
என்னைய பார்த்தா அப்படி உங்களுக்கு தெரியுதா?
என்ன பண்ற? தீரங்க நாங்க தேவியே.
பல தப்பி குரமான்களே ஒரு மான் வர காணுறோம் நீங்களே. பல தப்பி குரமான்களே ஒரு மான் வர காணுறோம் நீங்களே. கிணறபிய சுத்தமான பசுக்கு அனைலப்பி குரமான்களே ஒரு மான் வர காணுறோம் நீங்களே.
ஏற்கனவே சில வேடரை மழையார் குளத்தில் வந்து தேடனே. ஏற்கனவே சில வேடரை மழையார் குளத்தில் வந்து தேடனே. நீ கண்ட மானுக்கு காலத்தை கையிட்ட, நீ கண்ட மாணிக்க காலத்தை கையிட்ட யார் சில வேடரை மழையார் குளத்தில் வந்து தேடனே.
இந்த பொண்ணுக்கு உனக்கு என்ன தொடர்பு?
இந்த பிள்ளைக்கு எனக்கு ஒரே தொடர்பு தான்.
நல்ல தொடர்பு தானே.
எடுத்துக்கோங்க மாமா. சொல்லுங்க மாமா, நம்ம தொடர்பு.
சரி, மாமானா ஆயிரம் பிரச்சனை இருக்கும்.
ஆமா ஆமா.
நமக்கு மட்டுமா அவர் மாமா? இந்த ஊருக்கே தெய்வம் மாதிரி.
தாத்தா மாமா என்ன மாமா
இதுக்கு மேல நான் இந்த இடத்துல நான் நிக்க மாட்டேன்.
எங்க அனுப்பி அப்புறம்
அவர் என்ன சொன்னார்?
மாமா
நீங்க எங்களை மட்டும் மாமா இல்லையா?
ஆமா, இதுக்கு மேல நான் இந்த இடத்துல நிக்க மாட்டேன்,
உண்மை
மாமா
தள்ளிதான் நிற்பேன்.
இல்ல ரோசமானாரு.
அதெல்லாம் பழைய காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல
அம்மா, அவர் ரோஷ மாணவரா?
தொண்ணூத்தி ஆறுல ஓடின படம். சரி
அப்ப அது பழைய படம் இருக்கு.
ஓட மாட்டேங்குதா?
ஆமா, யாரு படம் ஓடினாலும்
இது இது மா இது மாணவர், அது பழைய படம்.
ஆத்தா வையும் காசு கொடு.
உங்கள் இருவரையும் சந்தித்தது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி.
என்னங்க மாமா அப்படி பண்றாரு?
அவர் வேறு வரவேற்பு.
மயிற்சி மலை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மலை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மலையான் போல நிக்காதீங்க மாப்பிள்ளை சிங்கம். மலை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், ஐயா மச்சான் பண்ணாதீங்க. ஆமா வயிறு ஆடு
ஏய் ஏய் ஏய், இது மாதிரி செய்யாத.
ஐயா மச்சான் பண்ணாதே.
ஏப்பா, உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
இல்ல, இனிமே தாங்க.
குழந்தைங்க?
ஏக்கா இவ்வளவு மாவாட்டி பழக்கிறாங்க, என்ன கல்யாணம் ஆயிட்டான்னு கேட்குறீங்க?
மத்தெல்லாம் ஆயிடுச்சுங்க, கல்யாணம் தாங்கல.
சரி, உங்களுக்கு ரெண்டாவது உங்க ரெண்டு பேரும் ஒரு கல்யாணம் தான் பண்ணி பார்க்க முடியல.
உண்மைதான் மாமா.
கடைசியா ஒரு குழந்தையாவது க
கடைசி ஏதோ கடைசியான்றாரு, பதறுது.
ஐயா, இது வீட்டுக்காரர் பார்த்தா வேலைக்காரி மாதிரியே தெரியுது.
வீட்டுக்காரம்மாவா?
ஆ, வீட்டுக்காருக்கு வேலைக்காரருக்கு என்ன வித்தியாசம்?
என்ன
தெரியலையே.
ஒரே வித்தியாசம் தான்.
என்ன பேச?
துணிமணியை துவைச்சா வேலைக்காரி, புருஷனை துவைச்சா அவன் தான் வீட்டுக்காரி.
மாமா இவ்வளவு அறிவா பேசுறீங்களே.
வண்டி நிறைய அடி வாங்கியிருக்கும் போல இருக்கு. சரி மச்சான், இப்ப இந்த பொண்ணை எனக்கு வந்த இடத்துல பிடிச்சிக்கிச்சு.
என்ன பைத்தியமா?
என்னைய பிடிச்சிருக்கான் ஆமா, பைத்தியமா என்னைய பிடிச்சிருக்கான்.
பிடிச்சிக்கிச்சுன்னா அதாவது உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாங்கிற மாதிரி பிடிச்சிக்கிச்சு.
அப்படியா? சரிங்க சரி சரிங்க.
வாழ்த்துக்கள். இடத்துக்கு புறப்பட தலைவலி
இதுவோ அழைத்து வருகிறேன். தங்கையே, அருமை தங்கை, வாமா வா.
என்ன சத்தம்?
என்ன செய்ய போகிறார் தெரியவில்லை. என் தலைவர் மாமா.
வேகமா முடியாம.
இளமை
துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ள
திறமை அத்தனையும் புதுமை.
ஏ
காணாதே இன்பம் நீ காணும் போது, காணாதே இன்பம் நீ காணும் போது வாய் பேச தோன்றுமோ, வாய் பேச தோன்றுமோ? ஆணோடு மேன்மை ஆடாத போது நாளெல்லாம் கூடுமோ, நாளெல்லாம் கூடுமோ? துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளுவதே திறமை, அத்தனையும் புதுமை.
ஏ பாபா ஏ பாபா ஏ பாபா ஏ இந்த பாப்பா
காணாதே இன்பம் நீ காணும் போது, காணாதே இன்பம் நீ காணும் போது வாய் பேச தோன்றுமோ?
வாய் பேச தோணுமா?
ஆணோடு மேன்மை ஆடாத, ஆணோடு மேன்மை நாளெல்லாம் கூடுமோ, நாளெல்லாம் துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளுவதே திறமை. தேன்கொடி மஞ்ச குருவி எப்போதும் சந்தோஷம் சங்கீதம் ராத்திரங்கள் வந்துவிட்டால் சாஸ்திரங்கள்
ரத்தம் வந்துட்டா?
ஓய் ஓய்
எதுலையும் தலையிடக்கூடாது.
ஏ ராசாமா,
பாத்தீங்களா? தலையை விடக்கூடாது, விரலை விடக்கூடாது.
ஆமா புதுசா போடுற மாதிரி இங்க
பாத்தீங்களா?
கூப்பிடுறாங்க உங்க தங்கச்சி.
புதுசா வர்ற மாதிரினா ஏய்
ஏய், இல்லங்க, இங்க வந்து என்னன்னு கேளுங்க.
தங்கச்சி என்னம்மா
அண்ணே சொல்லுங்கண்ணே.
நீங்க என்ன கூப்பிட்டிய?
என்னம்மா?
மான் பிடிக்க வேடு வந்திருக்கிறார்.
வேடுவரை பிடிக்க வேடுவர் பிடிக்க வந்திருக்கிறார்.
வேடு வேடு என்ன சொல்றிய?
ஏய், மான் குட்டி பிடிக்க வந்திருக்கிறார்.
உனக்கு என்ன
வான் குட்டியை பிடிக்க
என்ன மான் குட்டியா பிடிக்க வந்துருக்காங்க.
எது
வேணுமா?
என்ன?
மான் குட்டியா
வேடுவர் பிடிக்க வர்றோன்னு
நீங்க ரெண்டு பேரும் வெளியே போய் எவ்வளவு நாள் ஆகுது?
நான் ரெண்டு மாசம் ஆகுதுங்க.
பயங்கரமா கதவு முடிஞ்சதான் கேட்கிறேன்.
ஆமாங்க.
சரி,
வேடுவர்மா
நான் என்ன பண்ணணும் இப்ப?
என்ன பண்ணணும்னு கேக்குறாங்க.
உனக்கு அப்படித்தான் இருக்கு.
ஒண்ணு இல்லம்மா,
உங்களை
ஆ
ஒரே சளி பிரச்சனை.
சரி,
துளசி, தூதுவளை, இஞ்சி, அதில் நாலு இது மிளகு, இதெல்லாம் போட்டு இடிச்சு பனி கட்டி பனி கட்டி இருக்குங்க.
பனிக்கட்டி இவ்வளவு பொண்ணு.
ஐஸ் ஐஸ் கட்டு
ஐஸ் கட்டி போட்டால் சளி ஓவரா பிடிக்கும். இதெல்லாம் இடிச்சு அண்ணனுக்கு ஒரு சூப்பு வச்சு கொடுமா. என்ன பண்ணணும்னு தெரியல, சளி பிரச்சனை.
வெந்நீரை கொதிக்க வச்சு
என் தலையில ஊத்து.
அப்பதானே நான் கசாயம் போட முடியும்.
ஆ
சரி, வந்தது யாராக இருந்தாலும் சரி, வந்தவங்களுக்கு வரவேற்பு கொடுத்தீங்களா?
குடு.
கொடுத்தம்
அவனுக்கு மட்டும் கொடுக்காத கஷாயம்.
வரவேற்பு என்ன அப்ப நீங்களே குடிக்கலாம்னு பாக்குறீங்களா?
கொடுத்தமே.
நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் இருக்கிறத கொடுக்கணும்.
வந்தாரு குடிச்சு போறா விடுங்க.
அஞ்சாறு குடிச்சிட்டு போறாரு.
தொழில பொறுமை தானே முக்கியம்.
வாருங்கள் விடுவரை குஞ்சரங்கள் மலைந்தது சேரநாடு, முத்துக்கள் கிடைக்கும் பாண்டிய நாடு.
அதெல்லாம் வைக்கக்கூடாதுமா.
என்னது?
தங்கச்சி ஏதோ மிளகு இஞ்சி சொன்ன அது மாதிரி குஞ்சரம் அது போட்டு இடிச்சு வைக்கும் போல இருக்கு.
ஏய், சோழ நாடு சோழர்த்தி என்பது போல வளம் பொருந்திய நாடு சோழ நாடு. இருந்தாலும் இந்த தொண்டை நாட்டை சார்ந்த இந்நிலத்திற்கு வருகை இருந்த நீங்கள் என்னிடம் உள்ளது உள்ளபடி இன்னும் தெளிவாக எடுத்துரைத்தால் என்னிடம் இருந்து அதற்கு தக்க பதிலை எதிர்பார்க்கலாம். வந்த காரணத்தை எடுத்து கூறுங்கள் பார்ப்போம்.
நான் அந்த நான் அந்த வெள்ளை புள்ளியை விரட்டவா?
வானில் முழு மதியை கண்டேன்,
வழுக்கு தலையில் முடியை கண்டேன். இதை விரட்டவா அந்த புளிய?
வனத்தில் ஒரு மானை கண்டேன். வானம் முழு மதியை போலே மானுடைய வதனம் கண்டேன். ஒன்றானே ஒன்றா. வானில் முழு மதியை கண்டேன், வனத்தில் ஒரு மானை கண்டேன். வானில் முழு மதியை கண்டேன், வனத்தில் ஒரு மானை கண்டேன். வானம் முழு மதியை போலே மானுடைய வதனம் கண்டேன். ஓ கோவை பழம் கொடியில் கண்டேன், குடிசை முன்னே மானை கண்டேன். கோவை பழம் கொடியில் கண்டேன், குடிசை முன்னே மானை கண்டேன்.
கோவை பழ நிறத்தை போலே மானுடைய உதட்டை கண்டேன். கோவை பழ நிறத்தை போலே மானுடைய உதட்டை கண்டேன்.
வானில் முழு மதையை கண்டேன்,
வனத்தில் ஒரு மானை கண்டேன். சோலையிலே தென்னை கண்டேன், தோட்டத்திலே பெண்ணை கண்டேன்.
சோலையிலே தென்னை கண்டேன், தோட்டத்திலே மானை கண்டேன்,
சோலை சின்ன பாலை போலே மானுடைய சிரிப்பை கண்டேன். சோலை
செல்ல மாலை போலே மானுடைய சிரிப்பை கண்டேன், வானில் முழு மதையை கண்டேன்,
வனத்தில் ஒரு மானை கண்டேன். தூக்கம் கண்டே சுற்றம் கண்டேன், தூங்கும் போது கனவு கண்டேன்.
தூக்கம் கண்ட சுத்தம் கண்டேன், தூங்கும் போது கனவு கண்டேன்.
தூக்கம் கண்டே சுற்றம் கண்டேன், தூங்கும் போது கனவு கண்டேன். கனவிலேயும்
எங்க கனவு கண்டுக்கிட்டு
கனவு
கனவுல கிளியில போய் ஆடிக்கிட்டு இருக்க.
கனவுல வந்துருச்சியா?
ஏப்பா உனக்கு இந்தாரு
இவருக்கு கனவுலே வந்துருது. இந்த மாதிரி வரவே கூடாது. நல்ல வைத்தியரா பார்த்து பாருங்க. ராஜ் டிவியில ஏழரை மணிக்கு ஒரு தாத்தா வைத்தியம் சொல்லுவார்.
இது நாட்டு வைத்தியம்
ஏய் தாத்தா பேச்ச கேளுங்கடா, சின்ன வயசுல இந்த மாதிரி போகாதீங்கடா, இந்த மாதிரி போனவங்களுக்கு கனவுல இந்த மாதிரி வந்துடும்.
அத சொல்லலங்க.
ஏப்பா.
கண்மூடி படுத்தா தூங்குனா கனவுல அந்த மான்குட்டியை நான் பிடிக்கிற மாதிரியும் ஓடுற மாதிரியும் உட்கார்ற மாதிரியும் நிக்கிற மாதிரி.
நீ எதை சொன்னீங்க மாமா?
அதனாலதான் அதனாலதான் அவர் நேரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
நீங்க நீங்க சொல்றீங்களா கனவுல, அது வந்து உங்களுக்கு நீங்க லேகியம் சாப்பிடுறீங்களா? அது கனவிலேயும் இந்த மானே கண்ணெதிரே நிற்க கண்டேன், வானில் முழு மதியை கண்டேன்.
அது ஏங்க
வனத்தில் ஒரு மானை கண்டேன்,
மலை மீது தேனை கண்டேன், மலைகளில் மானை கண்டேன். மலை மீது
தேனை கண்டேன், மலரை அணை கண்டேன்,
மலை தேனின் சுவையை போலே மானுடைய ஓசை கண்டேன். மலை தேனில்
மலை தேடி சுவையை போலே மானுடைய ஓசை கண்டேன், வானில்
முழு மதியை கண்டேன், வனத்தில் ஒரு மானை கண்டே, மலை மீது தேனை கண்டேன், மலையடியில் மானை கண்டேன்.
ஆ, மலை தேன் மலை மேடையில்
தேனை என்ன பண்ணுவோம்?
தேனை நக்கி சாப்பிடுவோம்.
மானை
மானை நக்க முடியாது,
இருக்குது திரும்ப பேசாதே. ஏய் ஏய் நிலா பெரிய மனுஷனா?
கேளு.
மான தேனை உள்ள கையில ஊத்தி
நக்கி சாப்பிடுவோம்.
மான
மானை நக்க முடியாது. பேசாம நீங்க என்னங்க
ஏய் அப்படி சொல்லக்கூடாதியா. மானை பிடிக்க வேண்டும், அரவணைக்க வேண்டும், தழுவ வேண்டும், அதை வளர்க்க வேண்டும், அதை குட்டி போட வைக்கணும். இப்படி விளக்கம் சொல்லுவீங்க. நீங்க ஒரு நல்லவர், கொஞ்சம் விவரம்
நீங்க ஒரு ஆள் தாங்க அப்படி சொல்றீங்க, நல்லவர்னு நீங்க மட்டும்
என்னன்னு அதுக்கு அதை சொல்லுவேன்.
அண்ணே சி
சொல்றீங்களே.
காலையில இருந்து கண்டேன் ஒரு மானை கொண்டேன் அதன் மீது காதல் பிடிக்கலாம் என்று எத்தனைத்தேன், தடுத்து நிறுத்தப்பட்ட அந்த சண்டாளம்.
சிரிக்கிறீங்களா படிக்கிறீங்களா?
பண்டாளம் சி சண்டாளம் என்று கூறக்கூடாது.
ஏன் தடுத்து நிறுத்தினீர்கள் என்று கேட்டேன். தடுத்து நிறுத்தினாயே என்ன காரணம்?
மறுபடியும் நாயே என்கிறீர்களே.
என்னை தடுத்து நிறுத்தினாயே என்ன காரணம்?
யாரு அசந்து படுத்திருக்குன்னு நீங்க நினைக்காதீங்க.
இடத்திற்கு இடத்திற்கு பொறுப்பான என் தங்கை வள்ளி இருக்கிறார். நீங்க எந்த குட்டி வேணாலும் என் தங்கச்சிட்ட கேளுங்க, ஏற்பாடு பண்ணோம் அப்படின்னு இந்த புண்ணியவான் சொன்னாரு.
என் தலையில தான் புண்ணியம், நான் தான் ஏற்பாடு
ஏப்பா புண்ணியவான இங்க வா. நீங்க என்ன பண்றீங்க? உள்ள போய் தனித்தனியா உட்கார்ந்து
முத பார்த்த வேலையவே பாருங்க.
அதுதான் பாடல போறேன்.
அதை உட்காந்த வாக்கில் பார்த்துக்கீங்க.
பிரச்சனை வரப்போகுது. இந்த ஏரியாவுக்கு அவன் போறேன்.
அந்த துணிமணி எல்லாம்
யாரு
இந்தா அதில் கிராஸ் பண்ணி போயிட்டான்.
அது கிழக்க போற ஆள்
நான் அவருக்கு பதில் சொல்லிட்டு வர்றேன். நீங்க உள்ள போய் வேலையை பாருங்க.
ஆளை பார்த்துட்டாலும் செஞ்சாப்புல.
சரி, ஐயா.